NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாக நிகழ்ச்சி யோகி பாபு நடித்திருக்கும் ஜோரா கையை தட்டுங்க திரைப்படத்தை பற்றிய விமர்சனம். பாமா என்டன் என்டர்டைன்மெண்ட் சார்பில் ஜாகிர் அலி தயாரித்து கதை திரைக்கதை வசனத்தை வினீஷ் மில்லேனியம் மற்றும் கே பிரகாஷ் இணைந்து எழுதி வினீஷ் மில்லேனியம் இயக்கியிருக்கும் படம் ஜோரா கையை தட்டுங்க. நடிகர்கள் யோகி பாபு, சாந்தி ராவ், ஹரிஷ் பேரடி, கல்கி, வசந்தி, மணிமாறன், ஜாகிர் அலி, அருவி பாலா, ஸ்ரீதர், கோவிந்தராஜ், மூர், மேனகா, வரிஷ் ஜாகஷன், நைரா நிகார். தொழில்நுட்ப கலைஞர்கள் கோ கோ banner Sri Saravana film arts, கோ தயாரிப்பாளர் ஜி சரவணா, இசை எஸ் என் அருணகிரி, பின்னணி இசை ஜித்தன் கே ரோஷன், ஒளிப்பதிவாளர் மது அம்பாட், எடிட்டர் சாபு ஜோசப், பாடல் வரிகள் மணி அமுதவன், ஸ்டண்ட் மிரட்டல் செல்வா, நடனம் விஜய் சிவசங்கர், வாடிக்கையாளர் ராதாகிருஷ்ணன், நடனம் விஜய் சிவசங்கர் ராதாகிருஷ்ணன், கலை எஸ் ஐயப்பன், இணை இயக்குனர் ஸ்ரீ சீனிவாஸ். தென்னிந்தியாவின் கிராமப்புற மலைப்பிரதேச தனிமையில் இருக்கும் ஒரு மேஜிக் நிபுணர் யோகி பாபு கொழுந்துவிட்டு எரியும் நெருப்பிலிருந்து வெளியே வரும் வித்தையில் ஒரு பெரிய ரிஸ்கான மேஜிக் செய்யும் போது தீக்காயங்களுடன் வெளியேறும் அப்பா இறந்து போகிறார். தன் தந்தை தந்தையிடமிருந்து சின்ன சின்ன மேஜிக் கற்றுக்கொண்டு மேஜிக் மேனாக வாய்ப்பு தேடி வலம் வந்து காட்டுப்பகுதியில் உள்ள ஒரு பழைய வீட்டில் வசித்து வருகிறார். அருகில் உள்ள வீட்டில் வசிக்கும் மூன்று இளைஞர்கள் குடித்து கஞ்சா போதையில் யோகி பாபுவை கேலியும் கிண்டலும் செய்து வருகிறார்கள். கிடைத்த ஒரு வாய்ப்பில் மேஜிக் செய்யும் போது சரியாக செயல்படாததால் ஒரு குழந்தைக்கு பாதிப்பு ஏற்பட்டு போலீஸ் ஸ்டேஷன் சென்று அடி வாங்கி வருகிறார். இந்நிலையில் அறிமுகம் அவருக்கு வீடு தேடி வரும் சாந்திராவ் அறிமுகம் கிடைக்கிறது. இங்கு வரும் சாந்திராவை இந்த மூன்று இளைஞர்கள் போதையில் கலாட்டா செய்து தட்டி கேட்ட யோகி பாபுவை கிண்டல் செய்கிறார்கள். மேலும் அவர்கள் யோகி பாபுவின் புறாவை திருடி கொன்று சாப்பிடுகிறார்கள். கோபப்பட்ட யோகி பாபு அவர்களில் ஒருவனின் சட்டையை பிடித்து எச்சரிக்கிறார். ஆத்திரத்தில் அவர்கள் ரவுடியை ஏவி மேஜிக் மேன் யோகி பாபுவின் கையை வெட்டி விடுகின்றனர். பலமாக வெட்டுப்பட்ட கையை வைத்து இனி சரியாக மேஜிக் ஷோ நடத்த முடியாது என்று டாக்டர் எச்சரிக்கிறார். இந்த நிலையில் அதே ஊரில் வசிக்கும் ஒரு ஏழை சிறுமியை இந்த மூன்று பேரில் ஒருவன் ரவுடிகளோடு சேர்ந்து கடத்தி கற்பழித்து கொன்று விடுகிறார்கள். கொலை செய்யப்பட்ட அந்த சிறுமி யோகி பாபுக்கு நன்கு அறிமுகமானவள். அந்த கொலைகார கொலைகாரர்களை தனது மேஜிக் திறமையை பயன்படுத்தி எப்படி பழிவாங்கிறார் என்பதே படத்தின் மீதி கதை. யோகி பாபு எப்படி இப்படி ஒரு கதையை தேர்ந்தெடுத்தார் என்று தெரியவில்லை. ஒரு பழிவாங்கும் கதைக்களத்தில் அவரது நடிப்பு திறன் பெரிய அளவில் எடுபடவில்லை. இயக்குனர் என்ன சொன்னாரோ அது அப்படியே துளியும் அவரது பங்களிப்பு இல்லாமல் செய்து செய்தது போல் தோன்றுகிறது. சாந்திராவ், ஹரிஷ் பேரடி, கல்கி, வசந்தி, மணிமாறன், ஜாகிர் அலி, அருவி பாலா, ஸ்ரீதர் கோவிந்தராஜ், மூர் மேனகா, வரி ஜாகிஷன், நைரா நிகார் உள்ளிட்ட துணை கதாபாத்திரங்களின் பங்களிப்பு ஒரு மந்தமான திரைக்கதையால் வீணடிக்கப்பட்டுள்ளது. ஒளிப்பதிவாளர் மது அம்பாட், இசையமைப்பாளர் எஸ் என் அருணகிரி, பின்னணி இசையமைப்பாளர் Jithin K Roshan, editor Sabu Joseph, கலை இயக்குனர் S Ayyappan, stunt master Mirattal Selva ஆகியோர் தொழில்நுட்ப ரீதியாக அழுத்தம் இல்லாத திரைக்கதையை முடிந்தவரை நகர்த்த கடுமையாக உழைத்துள்ளனர். மேஜிக்கை பயன்படுத்தும் கதையிலே கிரைம், மேஜிக், பழிவாங்குதல் என திரைக்கதை அமைக்கும் போது படம் முழுக்க குழந்தைகள் குழந்தைகள் மனதில் வைத்து மேஜிக் சம்பந்தப்பட்ட காட்சிகளோடு நகைச்சுவையும் அதிகம் இடம்பெற செய்து திரைக்கதை அமைப்பது அவசியம். ஆனால் ஜோரா கையை தட்டுங்க டைட்டிலுக்கும் இந்த கதைக்கும் எந்த தொடர்பும் இல்லை. இயக்குனர் வினேஷ் மில்லேனியம் கிரைம், மேஜிக், நகைச்சுவை, பழிவாங்கல் ஆகிய அனைத்து கூறுகளையும் கொண்ட ஒரு பரபரப்பான மிஸ்ட்ரி த்ரில்லருக்கான திரைக்கதையை உருவாக்கி த உருவாக்க தவறிவிட்டார். மொத்தத்தில் வாமா என்டர்டைன்மெண்ட் சார்பில் Zakir Ali, Sri Saravana film arts G Saravana இணைந்து தயாரித்திருக்கும் ஜோரா கையை தட்டுங்க ஏமாற்றமே மிச்சம். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.